அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் sankar kumar. வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸில் வந்து பிசிறு இல்லாமல் பட்டி அடிக்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். கொஞ்சம் நல்லா பாருங்கள். நான் அடிக்கிறது எப்படி எப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பழகிக்கலாம். இது வந்து தேவையான ஒன்று தான் உங்களுக்கு. ப்ளவுஸில் வந்து அந்த பிசிறு இல்லாமல் அடித்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பிசிறோடு அடிச்சிங்க அப்படின்னா ஓவர்லாக் போடணும் தானே, ஓவர்லாக் போடணும். இந்த மாதிரி ஜக்கா போட்டுக்குங்க. ஜக்கா போட்டிங்கன்னா தான் திருப்பும்போது பிசிறு வராமல் இருக்கும், அந்த சுருக்கு வராதுன்னு வைங்களேன். அதுக்காக பார்த்துக்குங்க எப்படி ஜக்கா போட்டுக்கிறேன்னு பார்த்துங்க. நீங்கள் ஜக்கா போடுறதுல அடுத்த பகுதி கட்டாயிர போகுது, அப்புறம் நம்ம செஞ்ச வேலையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஓகே, இப்போ நம்ம திருப்பிக்கலாம். திருப்புறதை நல்லா கவனமாக பாருங்கள். நம்ம அடித்த பகுதி உள்பகுதி கரெக்டாக பார்த்து திருப்பினீங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக அந்த மாதிரி வரும். ஒரு டைம் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், பழகிடுவீங்க. அடிக்கடி இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டைமுக்கு 2-3 டைம் பார்த்துக்குங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தான் இது ஓரளவுக்கு புரியும் உங்களுக்கு. உங்களுக்கு இது புரியணும் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் வீடியோ சின்னதாக போச்சு, கொஞ்சம் லாங்காக இருந்ததுன்னா அது நல்லா இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே நான் வீடியோ போட்டதுனால இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் இது பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு நீட்டாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே மக்களே, உறவுகளே.